வணக்கம், நெருப்பு தமிழன். யார் இந்த ஸ்ரீகாந்த் அப்படின்னு சொல்லும்போது பழைய நடிகர் ஸ்ரீகாந்த் இருந்தாரோ அவரா அப்படின்னு நம்ம எல்லாருமே பார்ப்போம். இந்த ஒரு ஸ்ரீகாந்த் ரோஜா கூட்டம் ரோஜா ரோஜா கூட்டம் அப்படின்னு ரோஜா கூட்டம் படத்தில் அறிமுகமானவர். ஆப்பிள் பெண்ணே நீ யாரோ, ஐஸ்கிரீம் சிலையே நீ யாரோ அப்படின்னு ஒரு பாடல் மூலமாக வந்தவர். அப்படியே படத்துல எல்லாம் ரொம்ப நல்லவராகவே காட்சி அளிப்பார். எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு படத்தில் தான் அவர் வில்லனாக நடிச்சிருப்பாரோன்னு நினைக்கிறேன். மற்ற எல்லா படங்களையும் ரொம்ப நல்லவராகவே நடித்து காட்சி கொடுத்தவர். கடைசியாக நிஜ வாழ்க்கையில் மிகப்பெரிய மோசமான ஒரு ஆளாக இருந்திருப்பார் போல். எல்லாருமே ஒரு யாரோ ஒரு தெலுங்கு ஒரு நடிகை எல்லாரையுமே ரொம்ப ரொம்ப கடுமையான ஒரு ரொம்ப மோசமாக பேசியிருந்தாங்கன்னு சொல்லலாம். அந்த அம்மா சொல்லியிருக்குது, என் கூட அவர் வந்து உடலுறவு கொள்ளும்போது என்னுடைய பெண் உறுப்புகளில் போதைப் பொருளில் அப்படி இப்படி தடவி பண்ணார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்துக்களை அந்த அம்மா வெளியிட்டிருக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ஸ்ரீகாந்த் ஒரு மிகப்பெரிய ஒரு மோசமான போதை பொருள் உட்கொண்டவராக இருக்கிறாரு. அதிமுகவில் இருக்கக்கூடியவரும் அவரும் வித்திருப்பார் போல, இவரும் வாங்கி வாங்கி சாப்பிட்டு பழகியிருப்பார் போல. நல்லா ரொம்ப சிறப்பாகவே போய்கிட்டு இருக்கு. இப்போ ஆப்பிள் பெண்ணே நீ யாரோ, ஐஸ்கிரீம் சீலையே நீ யாரோ, கண்ணில் மலரும், அதுக்கு மேலே அந்த பாட்டு எனக்கு தெரியலைங்க. இப்போ கடைசியில் இவங்கெல்லாம் பார்த்தீங்களா, நம்ம ஊர்களில் பெட்டி கடையிலேருந்து மளிகை கடை வரைக்கும் கஞ்சாக்கள் விற்கப்படுது. இதுதான் ஒரு மிக முக்கியமான ஒரு விடயம். இன்றைக்கி கிராமப்புறங்கள் வரையும் எல்லாருமே சாதாரணமாக கொத்தனார் வேலை செய்கிறவன், கூலி வேலை செய்கிறவன், சித்தாள் வேலை செய்கிறவங்க, பெண்மணி சித்தாள் வேலை செய்ய மாட்டாங்களோ, ஒரு வேலை இருந்தாலும் கூட இருக்கலாம். அதற்கப்புறம் அப்படியே கடந்து போனீங்கன்னா கூலி தொழில் செய்யக்கூடியவங்க, இவங்க எல்லாருமே இன்னைக்கு கஞ்சாக்களை பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. நாடு அழிந்து கொண்டிருக்கின்றது, நாசமாக சென்று கொண்டிருக்கின்றது. போதைப் பொருளால் இன்றைக்கு திமுகவினுடைய ஆட்சி ஓஹோ அப்படின்னு வளர்ந்துகிட்டு இருக்கு. ஆகவே இங்கே போதைப் பொருட்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய தமிழகம் மிக விரைவில் அழியக்கூடிய நிலைக்கு தள்ளப்படுது. இன்னைக்கு திருவிழாக்கள்லாம் ஒரு காலங்களில் விடிய விடிய திருவிழா கொண்டாடப்பட்டு கொண்டிருந்த காலங்கள்லாம் இன்னைக்கு 9 மணிக்கு மேலே நீ ஆடல் பாடல் நடத்தாத, பாட்டு கச்சேரி நடத்தாத அப்படிங்கிற ஒரு சட்டத்திட்டங்கள் கொண்டு வரப்பட்டிருக்குன்னா இதற்கு மிக முக்கியமான காரணம் இளைஞர்களினுடைய இந்த கஞ்சா குடிக்கும் பழக்கம் தான். போதைப் பொருட்களுக்கு அடிமையான ஒரு தமிழ் சமூகம் இன்றைக்கு அதாவது ஒரு காலத்தில் வீழ்ந்தது தமிழ் சமூகம் அப்படின்னு துரோகத்தால்னு சொல்லுவோம். இன்னைக்கு வீழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழ் சமூகம் போதைப் பொருட்களாலும் குடியாலும் என்பது இன்றைக்கு நடைமுறை சாத்தியமாகி கொண்டிருக்கின்றது. ஸ்ரீகாந்த் மட்டும் இப்போ விழுகலை, ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் விழுந்திருக்குது. அதனால போதைப் பொருள் என்பதற்கு நம்ம திமுக ஆட்சி ஒரு மிகப்பெரிய உதாரணமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது.